தேவதைடிவி அன்பர்களே, உங்களுக்கு தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் இந்த தை மாதத்தில் உள்ள அனைத்து பலன்களையும் பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, தை மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களை உங்கள் ராசியை பார்க்குறார். சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதே போல் உடல் நலம் நல்லா இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க, கலையில் ஈடுபாடு இருக்கும். அதுவும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறவுகள் மேற்படும் குடும்ப உறவுகள் மேற்படும். இதில் உங்களுடைய ராசியாதிபதியோட தனாதிபதி, உங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தனாதிபதியும் சேர்ந்து ஒன்பதுல குரு பார்க்குறார். அந்த ஒன்பதுல குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வெளிதூர பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிலம், பூமி, வீடு இதில் சுப செலவுகள் ஏற்படும். அப்புறம் மாத இறு மாத இறுதியில் சகோதரர்களாக கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு கூட உடன் பிறந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அக்கா அல்லது அண்ணன், தம்பி, இந்த மாதிரி அவங்க அவங்கக்கிட்டலேருந்து கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களிடத்துல விரயம் ஏற்படும், அதை பார்த்துக்குங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அல்லது நண்பர்கள் கடன் கேட்பாங்க, நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே போல் நண்பர்களிடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகணும். தீய நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட பழகாதீங்க. கூடா நட்பை நீங்கள் தவிர்க்கணும். உங்களை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வீட்டில் உள்ள பெரியவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் சில நேரங்களில் உடல் பாதிப்பு ஏற்படும், அதையும் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வழக்கமான சாதகமான அமைப்பு தான், ஒன்றும் பாதிப்பு இல்லை. மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, அது உங்களுக்கு என்ன வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது, பட படிப்பீங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், புதிய புதிய அமைப்புகள் ஏற்படும் உங்களுக்கு. இந்த ரிஷப ராசியில் பார்த்தோம்னா மூணு நட்சத்திரங்கள், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அதே போல் மிருகசீர நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கு எடுத்தோம்னா ஏழாம் தேதி, அதே போல் பத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி நல்லா இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் வந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி, பத்தாம் தேதி நல்லா இருக்குது. தை மாதம் பத்தாம் தேதியும் தை மாதம் பதினெட்டாம் தேதி நல்லா இருக்குது. மிருகசீர நட்சத்திரம் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த தை மாதத்தில் குறிப்பாக பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது மிருகசீர நட்சத்திரத்துக்கு சுப நாட்கள். நீங்கள் வந்து இந்த டேட்டில் உங்களுடைய சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அதாவது தொழில் ஆரம்பிக்கிறதோ, வீடு கட்டுறதோ, இல்லை புதிய பொருள் வாங்குறதோ, இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான சுபகாரியங்கள் செய்யும்போது மிருகசீர நட்சத்திரம் இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இந்த தேதியில், அதாவது தை மாதம், நான் தமிழ் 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 தேதி சொல்லியிருக்கேன், அந்த தேதியில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா சுபகாரியம் செய்யலாம். சரி, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு இல்லையா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தை மாதத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஏழு முப்பத்தாறுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஏழு முப்பத்தாறுலேருந்து தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மாலை பத்து நாள் வரைக்கும், அதாவது இரவு பத்து நாள் வரைக்கும். மீண்டும் சொல்கிறேன், தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஏழு முப்பத்தாறு முடிய ஆரம்பத்திலிருந்து தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இரவு பத்து நாள் முடிய உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.